அனைவருக்கும் வணக்கம். 9 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு நமது பள்ளியில் அமைந்துள்ள உயர் தொழில்நுட்ப ஆய்வகத்தின் வழியாக நடத்தக்கூடிய உயர்கல்வி வழிகாட்டி மதிப்பீட்டு தேர்விற்கான வினாத்தாள்களை ஆசிரியர்கள் எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது குறித்து இந்த வீடியோவில் காணலாம்.
ஃபர்ஸ்ட்டாக உங்கள் ஹைடெக் லேப்ல இருக்க சர்வர் சிஸ்டத்தில் இருக்க ஃபயர்பாக்ஸ் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் பார்ல http://locsrv.in:8080 இந்த அட்ரஸை டைப் பண்ணி சர்ச் கொடுங்க.
இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். நம்ம ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தனால நம்ம ஸ்கூல் நேம் இங்கே டிஸ்பிளே ஆகும். கொஸ்டினை டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி யூசர் நேமில் ஹெச்எம்ஐடி அல்லது ஸ்கூலோட யூடிஐஎஸ் கோடை டைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பாஸ்வேர்டை டைப் பண்ணி சைன்இன் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மேனேஜ் பட்டனை கிளிக் பண்ணி அப்டேட் கிரெடென்சியல்ஸ் பாக்ஸில் இருக்க அப்டேட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்டேட் கிரெடென்சியல் ஆப்ஷனை ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணால் போதும். சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் ஆன பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக லாக் அவுட் ஆயிரும். அதர்வைஸ் லாக் அவுட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக யூசர் நேமில் டீச்சர்ஸ் உங்களுடைய இண்டிவிஜுவல் எமிஸ் ஐடியும் பாஸ்வேர்டையும் கொடுத்து சைன்இன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
லாகின் பண்ண பின்னாடி மேலே இருக்க மேனேஜ் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தென் ஃபெச் ஈவெண்ட்ஸ்ல இருக்க அப்டேட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபெச் ஆன பின்னாடி ஓகே கொடுத்துக்கோங்க.
தென் டேஷ்போர்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி அந்த கிளாஸ்க்கு நேராக இருக்க டவுன்லோட் கியூபி பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
சக்ஸஸ்ஃபுல்லாக டவுன்லோட் ஆயிரும். இப்போ ஹைடெக் லேப்ல இருக்க எல்லா தின் கிளைண்ட்ஸ்லையும் கொஸ்டின்ஸ் அவைலபிளாக இருக்கும். அந்த கிளாஸ்க்குரிய ஈவெண்ட் டேட்ல ஸ்டூடெண்ட் அசஸ்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டூடெண்ட்ஸ் அசஸ்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ண பின்னாடி மறுபடியும் மேனேஜ் பட்டனை கிளிக் பண்ணி சென்ட் ரெஸ்பான்சஸ்ல இருக்க சென்ட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃபைனலாக லாக் அவுட் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டூடெண்ட் அசஸ்மெண்ட்டை இதே வெப்சைட், அதாவது http://locsrv.in:8080 இந்த வெப்சைட்டில் தங்களுடைய எமிஸ் ஐடியை யூஸ் பண்ணி அட்டன் பண்ணலாம். நன்றி.